கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வரும் மாவட்ட செயலாளர்கள், அதிர்ச்சியில் கதறும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வார காலமாகவே அதிமுகவில் பல அதிரடியான மாற்றங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது பல பேருடைய பதவிகளை பறித்திருக்கிறார். அதுவும் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மையாருடைய பாணியிலே களம் இறங்கி ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அது மூலமாக எடப்பாடி பழனிசாமி நிறைய பேர்த்துடைய பதவிகளை பறித்திருக்கிறார். அந்த அவர்கள் பூராமே அதிமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள், அதிமுகவிற்கு எதிராக மனநிலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள், செங்கோட்டையனுக்கு ஆதரவு தரக்கூடிய நபர்கள், அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதிமுக அடிமை கட்சியாக மாற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நபர்களுடைய பதவிகளை தான் மாற்றம் செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே அதிமுக எடப்பாடி பழனிசாமியை தேடி மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது, வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் கூட ஒரு புறத்திலே வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்ப ஓபிஎஸ் ஆகட்டும் சசிகலா அம்மையாராகட்டும், சசிகலா அம்மையாரின் மூலமாக தனிப்பட்ட முறையிலே மாவட்ட செயலாளர்களும் அல்லது மற்ற எதுவும் இது குரூப்புகளை எதுவுமே தனிப்பட்ட முறையில் செயல்படுத்த கிடையாது. சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் சசிகலாவுக்கு ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற குழுவை ஆரம்பித்து அதன் மூலமாக மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்திருக்கிறார். அந்த மாவட்ட செயலாளர்கள் தற்போது அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பூராமே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக மீண்டும் தன்னை இணைத்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது இருந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப ஓபிஎஸ்ஐ நம்பி இதற்கு மேல் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ஓபிஎஸ் கண்டிப்பாக ஓரம் கட்டப்படுவார். அதாவது தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்பது ஓபிஎஸ்க்கு இருந்தது. ஆனால் இன்று அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓரம் கட்டப்பட்டு விட்டார், அரசியலிலும் ஓரம் கட்டப்பட்டு விட்டார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியே பாஜக கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் இருந்தாலுமே நான்கு தொகுதிகள் அல்லது ஐந்து தொகுதிகள் அவ்வளவுதான் கொடுக்கப்படும். அதற்கு மேல் அதற்கு அவருக்கு வாய்ப்புகள் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி, இனிமேல் ஓபிஎஸ்ஐ நம்பினால் வேலைக்கு ஆகாது என நினைத்த மாவட்ட செயலாளர்கள், அதுவும் ஓபிஎஸ் மூலமாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவருடைய அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியாக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று சசிகலா அம்மையார் மட்டும் ஓபிஎஸ்ஐ சரி என்று சேர்த்துக் கொள்ளாவிட்டால் ஓபிஎஸ் அரசியலிலே அனாதையாக்கப்படுவார் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்து. சசிகலா டிடி தினகரனுக்கு இருக்கக்கூடிய ஆதரவுகளை காட்டிலும் ஓபிஎஸ்க்கு மிக குறைந்த அளவுதான் ஆதரவு என்பது இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதற்குமே மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது ஓபிஎஸ் உடைய மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னுடைய முழு ஆதரவுகளையும் தற்சமயம் கொடுத்து கொண்டிருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் நேற்று தினம் ஐந்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக மீண்டும் இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இது அதிமுகவிற்கு கூடுதல் பலமாகவும் அதே போல ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்வுகளையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.